இன்றைய மன்னா சங்கீதம் ஒன்பது வசனம் பத்து. சங்கீதம் ஒன்பது வசனம் பத்து. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உமக்கு நம்பியிருப்பார்கள். அவரை தேடுகிறவர்களை அவர் கைவிடுகிறது இல்லை என்று இந்த வசனம் சொல்கிறது. நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்களில கர்த்தர் நம்மளை கைவிட்டு விட்டாரோ என்கிற ஒரு எண்ணம் வருகிறது. விசேஷமாக கடினமான பாதையில் கடந்து செல்லும் பொழுது கர்த்தர் என்னை கைவிட்டு விட்டாரோ என்று எண்ணம் வருகிறது. ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தரை தேடுகிறவர்களை அவர் கைவிடுகிறதில்லை. நீங்கள் கர்த்தரை தேடுகிறவர்களாய் இருக்கிறபடினால் அவர் உங்களை கைவிடுகிறதில்லை. கிதியோனுக்கு ஒரு முறை கர்த்தருடைய தூதன் தோன்றி, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொன்னபோது கிதியோனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கிதியோன் அந்த கர்த்தருடைய தூதியன் தூதனை பார்த்து கேட்டார், கர்த்தர் ஏன் எங்களை கைவிட்டு விட்டுவிட்டார், ஏன் இந்த மீதியானியர் கையில் சிறைப்படுத்த அனுமதித்தார் என்று பல கேள்விகளை கேட்டார். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் சொன்னார், உனக்கு இருக்கிற அந்த பலத்தோட போ, நீ மீதியானியரை ஒரு மனுஷனை முறியடிப்பது போல முறியடிப்பாய். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை கைவிடவில்லை, அவர் கைவிடுகிறதும் இல்லை. வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, எப்ராஹிமே நான் உன்னை எப்படி கைவிடுவேன். இன்னைக்கு உங்களுடைய பெயரை அந்த எப்ராஹிம் இடத்துல வைத்து சொல்ல விரும்புகிறார், நான் உன்னை எப்படி கைவிடுவேன். அவர் உங்களை கைவிடுகிற தேவன் அல்ல. வேதம் சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒருபோதும் கைவிட மாட்டார். அவை சோர்ந்து போகாதீங்க. இன்னைக்கு அவர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை கைவிடுகிறது இல்லை. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. கைவிடாத தேவனா இருக்கிறக்காக நன்றி. உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். நீங்க அவங்களோடு இருக்கிறேன்னு சொல்கிறக்காக நன்றி. நீங்க பராக்கிரமம் செய்யுங்க, வல்லமையான கிரியைகளை அவங்க வாழ்க்கைக்குள்ளாக நடப்பீங்க. ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.